ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் இரவு வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து தீர்த்தாபுரத்தில் வந்து சித்திரை 1 புத்தாண்டையொட்டி இன்றைக்கி விநாயகருக்கு சிறப்பு பூஜை நடந்துச்சு. அதில் வந்து தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், பால் பொங்கல், அப்புறமா ஸ்வீட்டு, பழங்கள், மலர்கள்லாம் படைச்சி பூஜை நடந்துச்சு. சிறப்பாக நடந்துச்சு. அது மட்டும் இல்லை, என்னுடைய சப்ஸ்கிரைப், என்னுடைய உறவுகள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாருமே இந்த புத்தாண்டையொட்டி இந்த வருட வருடம் எல்லாமே பொன்னான ஒரு நல்ல வருடமாக அமைய நான் விநாயகரை வேண்டுகிறேன். நீங்களும் இந்த சித்திரை 1இலிருந்து எந்தவித ஒரு கவலையோ எதுவாக இருந்தாலும் எல்லாம் மறந்து நல்லா சந்தோஷமாக சிறப்பாக வாழணும்னு வாழ்த்துறேன். ஓகே, பாய்.